ஓடி தேடி காண வேண்டிய ரங்கமுனி. நாராயணா நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓ நாராயணா.
நாராயணா நாராயணா. வைகுந்த வாயிற்படியிலே நின்று கொண்டிருக்கிறோம்.
வாயற்படியில் நின்று இருக்கிறேன்.
எப்படியும் அவருடைய பக்தர்களுடைய குரல் அவருக்கு கேட்கும்.
கேட்க வருவா, வரட்டும்.
அதனால வருவார், வரட்டும், நம்மளுக்கு ஆதரவு தருவார்.
ஆ ஆ
இந்த இடையன், இந்த மடையன் கந்திரவனை நாம் பங்கப்படுத்தாமல் விடக்கூடாது.
ஆ கொடுத்திருக்க சாபம்
இது நமக்கு நம்மை பங்கப்படுத்தியதல்ல, பகவானை பங்கப்படுத்தி விட்டான்.
இல்லை. ஆ
அதனால நாம என்ன பண்றோம்?
என்னை பங்கப்படுத்த வேண்டுமானால் என் உடம்பு மீது துப்பிருக்கலாம்.
துப்பிக்கலாமே, ஆ
என்ன பங்கப்படுத்த வேண்டும் அந்த உடம்பு மீது துப்பிருக்கலாம்.
துப்பினுக்கலாம்.
என்ன பங்கப்படுத்த வேண்டும் என் பிரவா பிரவாகத்தை வைத்தாவது துப்பி துப்பிருக்கலாம்.
எங்கேயோ மேல தலை மேல கூட துப்பினுக்கலாம். ஆமா,
நான் செய்ய கண்ணன் பூஜைக்கு நான் செய்ய நேரத்திலே இழிவகை கையால இழிவு பண்ணி விட்டோம்.
ம், இழிவு ஏற்பட்டது. ஆகட்டும், பார்க்கலாம்.
ஓ
சீதா செய்தா செய்தா
சீதரன் நந்தன் முகுந்தன் வைகுந்தன் வந்தேன் போராடி அம்மாயினி நான் யாதவ கூலன் நான் யாதவ கூலன் மாதவன பிறந்தேன். ஹரிகிருஷ்ணா தேவனே எல்லுக்குள் என்னை போல் திரு எல்லுக்குள் என்னை போல் எங்கும் நிறைந்தவாராம் ஹரிகிருஷ்ணா தேவனே. எனது மாமன் கமாந்தனை எனது மாமன் மாதனை சம்மானம் செய்தவாரால் ஹரி கிருஷ்ணா தேவனே. எனது மக்கள் லட்சமியை எனது மக்கள் லட்சமியம் மார்பில் அணிந்தவாரால் ஹரி கிருஷ்ணா தேவனே. ஸ்ரீதரநாத மோதிரனார் ஸ்ரீதரநாத மோதிரனார் அகில கோலு வேதாகி
ஆ சாமி அந்த பூனை சாமி பொக்கவாயினே சாமி வசகாமாலியா
சாமி ஆண்டவரே, சாமி வடக்கு மலையில் அமர்ந்தவரே,
அட சீமன்ன வந்த நாராயணா
திருமந்த நாராயணமூர்த்தி
அட ஜானகி மணலவார்னா
ஜானகி மணவாளரே,
அட சாக்கிர தண்ணியில ஸ்நானம் பண்ணவனே
சமுத்திரத்தில் பள்ளி கொண்டவனே,
அட சாமி சொட்டு மூத்திரையா
சாமி சுந்திர கண்ணா,
அட அண்ட புண்ட காமல கண்ணா போய் வந்தோ போய் வந்தோ.
இந்த அன்னமெல்லாம் ஓரடியா இழந்தவனே கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
யார் யாருக்கு சட்டி வாங்க காசு இல்லையோ எல்லாரும் வாங்கிட்டு வாங்கடா, வாங்கிட்டு போவீங்க.
எதுக்குடா?
கோசிந்தா கோசிந்தா.
கோசிந்தா கிடையாது.
ஆ
சொல்பவர்கள் கோசிந்தா என்று சொல்வதும் உண்டு, ஆனால் கோவிந்தா என்று சொல்வதும் உண்டு.
உண்டு உண்டு.
கோவிந்தா கோவிந்தா என்று சொல்வதுதான் முக்கியமான வார்த்தைகள்.
அது தெலுங்குல கோசன்ட்ட கோமன துணிய.
ஓஹோ, தெலுங்கில் சொல்ல வேண்டும்.
ம் ஆ
தெலுங்கில் நாம் சொல்ல முடியாது. தமிழிலே பிறந்து, தமிழகத்திலே பிறந்து, தமிழ்நாட்டிலே வளர்ந்து இந்த உலகத்திலே தமிழில் தான் பேச வேண்டும் ஒழிய நான் தெலுங்குல பேசினா யாரும் புரிஞ்சுக்குவாங்களா?
ஆ ஆ ஆ தெலுங்குல பேசினா புரிஞ்சுக்குவாங்களான்னு சொல்லிட்டு அப்புறம் தேவையில்லாத நேரத்துக்கு அங்க போய் உக்காந்துக்கிறீங்க.
அங்க வந்தாலும் எல்லாரும் நீங்க தானே வந்து நிறைய தமிழகத்துல இருந்தானே போயிருக்கிறோம்.
தமிழ்நாட்டுல தான் உட்காந்தேன். டே பையா,
ஆமா ஆமா.
அதனால
ஆ ஓய்
ஆண்டவன் போய் தமிழ்நாட்டுல தான் உட்கார்ந்தாரு.
ம் ஓ புடிங்கிக்கிறாங்க.
அதை அவங்க பிடிங்கிட்டாங்க.
சரி விடு. ஆ ஆ ராவிக்கிட்டாங்க.
தம்பி, அப்படி கோவிந்தா கோவிந்தா என்ற பெயரை அசிங்கமா சொல்லக்கூடாது.
தம்பி ஆ ஆ ஏன் சாமியா ஏன்?
ஏன் தெரியுமா? அதை தெரிவித்தது யார் தெரியுமா?
யாரு?
என்னுடைய மைத்துனன், இந்த உலகத்தே கடவுள், என்னுடைய மைத்துனன் பரம கடவுள் தெரிவித்த பெயர்.
ஆ ஆ ஆ
அந்த பேரை எளிதமா சொல்ல முடியுமா?
எப்படி அவரு எப்படி சொன்னாரு?
அவர் என்ன தெரியுமா, எதற்காக சொன்னார், ஏன் பெயர் வைத்தார், ஏன் தெரியுமா?
ஆ எதற்கு? ஏன்? ஆ ஆ முறை எங்க?
ஒவ்வொரு நாளும் வாரத்துக்கு ஒரு முறை எங்க செல்வது வழக்கம் தெரியுமா? கைலமலை செல்வது வழக்கம்.
ஆஹா யார?
யாரார்? மும்மூர்த்தி தேவர் அத்தனை பேர்களும் போவது வழக்கம் வழக்கம்.
கைலமலை போவது வழக்கம். ம் ஆ
அதை போலதான் நானும் வாரத்துக்கு ஒரு முறை நான் சென்று வருவேன்.
வருவீர்கள்.
அப்படி போகின்ற பொழுது எனக்கு முன்பதாகவே என்னுடைய மனைவியாய் என்று சொல்லக்கூடிய லட்சுமியானவள்
ஆ ஆ ஆ அந்த கைலமலை சென்று விட்டால் ஆ ஆ தெரியவில்லை.
கைலமலை சென்று விட்டாள். அப்படி போகின்ற பொழுது நான் போனது தெரியவில்லை. ஆனா எனக்கு தெரியும்.
ஆ
ஆனால் எனக்கு போவது தெரிந்தும் தெரியாமல் நடிக்கிறாய் என்னுடைய மைத்துனர்.
ஓஹோ ஆ ஆ போகிறேன்.
அதனால நானும் பின்தொடர்ந்து போகிறேன். அப்படி போகின்ற பொழுது அங்கே சென்று ஆஹா மைத்துனர் வருகிறாரே, அண்ணனுடைய மனைவியை மறைத்து விட வேண்டும்,
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இதை கண்டுபிடிக்கிறாரா இல்லையா என்று நாம் பரிசோதிக்கணும்.
அண்ணவளை மறைத்து விட வேண்டும் இல்லையா என்பது என்னை பரிசோதிக்க வேண்டும் என்பதற்காகவே என்னுடைய மனைவியானவளை ஒரு காமதேன பசுவாக ஆக்கிவிட்டார்.
ஆ ஆ ம்
யார்
ஓ, பசு கன்றாக மாற்றி விட்டார்.
ஆக்கிவிட்டார்.
ஆ
அப்படி பசுவாக பார்க்கின்ற பொழுது நானே நேராக சென்றேன்.
ஆ ஆ எங்க?
எங்க கையில் போகின்ற பொழுது மனைவியால் காண வேண்டும், காணவில்லையே காணவில்லையே, மைத்துனா என்னுடைய மனைவியால் வந்தாளா என்று கேட்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ இல்லை மைத்துனா.
அவர் சொல்லல, வரவில்லை என்று என்னை பொய் சொல்கிறார். இல்லை அப்படி என்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ
ஆஹா, அப்படியானால் எனக்கு மனைவி இருப்பது எனக்கு தெரியும், என் மனைவி இருக்கிறாள், காமதேனு பசுவாக இருக்கிறாள் என்பது எனக்கு தெரியும்.
ஆ பசுவாக இருக்கிறார். ஆ ஆ ஆ ம் ம் ஆ
அப்படி இருந்தும் நான் அச்சப்படவில்லை. ஆஹா, அப்படி இருந்தாலும் எனக்கு சின்ன மையிலே பசுத்த பால் தயிர் உண்பது வழக்கம் இல்லையா, அதை பற்றி எனக்கு ஆசைப்பட்டு அந்த காமதேன பசு இருக்கிறதே, இந்த காமதேன பசு கொடுக்க வேண்டும் மைத்துனா என்று கேட்கிறேன்.
ஆமா. ஆ ம் ஓஹோ, பரமேஸ்வரனை.
ஆமா, அதை கேட்கின்ற பொழுது
ஆ இல்ல, தங்கையால் வரவில்லை என்று சொல்லி பரமேஸ்வரன் சொன்னார்.
ஆமா
உங்கள் முகமானது வாடிவிட்டது.
ஆமா
அப்ப அவர் கேட்டார், இல்ல மைத்துனா, கைலமலை தேடி வந்து விட்டாய், உனக்கு என்ன வேண்டுமோ கேள்.
ஆமா
என் கையில் இருக்க மண்புழு கபாலம் வேண்டுமா, இல்லை நான் அமரக்கூடிய புலித்தோல் ஆசனமும் வேண்டுமா, இல்லை இந்த கைலமலையே உனக்கு வேண்டுமா, எது வேண்டுமானாலும் கேள், நான் தருகிறேன் என்றார்.
ஆமா ஆமா, அப்படி எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் விட எனக்கு இந்த காமதேன பசு மட்டும்தான் எனக்கு வேணும் கேட்கிறேன்.
உம்
அப்போ என் மைத்துனருக்கு அது எதை கேட்டால் தருகிறேன், முன்ன என்ன சொன்னாயோ எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் தருகிறேன், ஆனால் இந்த காமதேன பசு மட்டும் தரமாட்டேன் அப்படி அப்படின்றாரு.
எதை கேட்டாலும் தருகிறேன். ஆ ஆ ஆ ஆ தரமாட்டேன் அப்படின்ட்டாரு. ஆ கோவம் வந்துச்சு.
அப்போ எனக்கு கோபம் வந்து விட்டது.
ஆ ஆ ம் ஆ
ஆஹா, இந்த காமதேன பசுவை எனக்கு கொடுக்க மாட்டேன் தெரிவிக்கிறாரே அப்படி என்று சொல்லி வேகமாக வைகுந்தன் வருகிறேன்.
ஆஹா, கைலாயத்தை விட்டு.
வருகிறேன் வருகின்ற பொழுது அப்பொழுதுதான் தெரிவித்தார்.
ஆ ஆ ஆ
ஓ ஆஹா மைத்துனா, இதோ தருகிறேன் கேட்டாய்.
ஆ நீ கேட்ட ஆ ஆ இந்தா, நீ கேட்ட கோ இந்தா.
கோ இந்த இந்த கோ என்பது பசுதானே, அந்த கோ இந்தா அப்படி என்று சொன்னாரே, அன்றிலிருந்து எனக்கு கோவிந்தா என்று பேர் வந்திருக்கிறது
ஆமா. ஆ ஆ ஓ, இது பரமக்கடவுள் வச்சு பேரு கோவிந்தா.
பேரு. அதனால அந்த பேரை எனக்கு ஏளனமா சொல்லணுமா?
ஆ ஆண்டவனே, பரமக்கடவுளே உங்களுக்கு இப்படி ஒரு திருநாமத்தை சூட்டியிருக்கிறார் என்றால் அவர் எதை வச்சு சூட்டினார்னு தெரியுமா உங்களுக்கு?
ஆமா, எதை வைத்து?
ஸ்ரீரங்கத்திலே நீங்கள் பள்ளி கொண்டிருக்கின்ற போது, உங்களை காண வருகிற போது உங்கள் சுயரூபத்தை பார்த்து வியந்து நின்று விட்டார் பரம கடவுளே.
ஆமா ஆமா, என்ன
அப்ப என்ன சொன்னார்? திருமருமம் காவியாரி இருபுறமும் மாலையாய் உனக்கு தேன்பொரிய சோலைவனமோ செம்பொன்மணி விமானமும் சந்திர புஷ்கரணியும் உனக்கு தீர்த்தமும் பொன்னின் நிழலோ எரிபெறவே நவரத்தின வளர்த்த திருமதிலாலும் உனக்கு நலசிறைகள் அஞ்சுங்களோ.
வனமும்
இருபத்தோர் கோபுரம் ஆயிரங்கால் மண்டபம் உனக்கு இணையில்லா பொற்கம்பமும் பரமபத வாசலும் இருபுறமும் நாசிமான் உனக்கு பனிரெண்டு ஆழ்வார்களும் பணாமகுடமே ஆதிசேஷன் முடிமேல் நீங்கள் பள்ளி கொண்ட கௌதாரரே. கருநீலவர்ணனே இருவரி புராணங்கள் எனக்கு காட்சி தந்து ரசித்தாயே. கஸ்தூரி தேர்தமிடும் விஸ்தாரமான எங்கள் கஸ்தூரி ஸ்ரீரங்க நாதனே. அப்படி என்று அவரே வீந்து போனார்.
ஆமா ஆமா.
அப்படிப்பட்ட வீப்பை வைத்த உனக்கு நான் எதையும் கொடுக்காமல் மறைக்க மாட்டேன்.
ஏ
மனைவிதான் காமதேனாக இருக்கிறாள் என்பதை கண்டறிந்து அதை கேட்டாய்.
இருக்காள். ஏ
நான் இல்லை என்று சொன்னேன்.
ஆமா
கோவித்து நீ வைகுந்தம் செல்கிறாயே.
ஆமா.
கோவிந்தா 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 கோவிந்தா, அதேதான் கோவிந்தா.
ஓ இந்தா இன்னொரு தெரியுமா இந்த
அப்படியே தம்பி உள்ள எக்காலக்ஸ் கலக்கி வச்சிருக்கிற மாதிரி இந்த பருத்தி செடிகளுக்கெல்லாம் நோவு வந்துருச்சு. அப்படியே சைடுல இருந்து ஓரமா அடிச்சு விடு, இந்த மாஞ்செடிக்கு அடிச்சு விடுற மாதிரி எடுத்துலாம்.
அதனால இந்த கோவிந்தா என்ற பேரை எழுதவோ சொல்லக்கூடாது இல்லையா?
ஆ ம் ஆ ஆ ஆ என்ன
அப்படி இருந்தாலும் இந்த சபை இருக்கிறதே, சப்படி சபையில என்ன தெரியுமா? இந்த வானத்திலே என்ன இருந்தால் அழகு,
அங்கே ஒளியுடன் ஒளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நட்சத்திரம் இருந்தால் அழகு.
இந்த அலை கடல் இருக்கிறதே, கடலிலே என்ன இருந்தால் அழகு,
அங்கே ஓசையோடு எழுந்து வரக்கூடிய அந்த அலை இருந்தால் அழகு.
அழகு. இந்த சபையிலே என்ன இருந்தால் அழகு,
இப்படி அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தலை இருந்தால் அழகு, அழகு.
தலை இருந்தால் அழகு, தலையிலே என்ன இருந்தால் அழகு, தலை ஒவ்வொரு முகத்திலும் என்ன இருந்தால் அழகு.
புன்னகை இருந்தால் அழகு.
இந்த புன்னகையோடு பார்த்து கொண்டிருக்கிறார்களே, இந்த புன்னகையோடு புன் சிரிப்போடு பார்த்து கொண்டிருக்கிறார்களே, இந்த சபையிலே என்ன தெரியுமா?
ஆமா ஆமா.
சபையிலே இந்த வகை இருக்கிறது என்ன தெரியுமா?
அது என்ன வகை?
சீதேவிகள் இருந்த சபை, மூதேவிகள் இருந்த சபை, இரண்டு சபைகள் இருக்கிறது.
அந்த மூதேவி வந்துதான் இப்போ இந்த தேவிங்களை தேவி நிற்கிறா இவ்வளவு ஈரத்துலயும்.
எப்படி மூதேவிகள் என்பது எல்லாருக்கும்
ஈரத்துல படுக்கிற ஈரத்துல படுக்கிறது கோரம். காலையில் தான் தெரியும் அவங்களுக்கு தலை பாரம்.
தலபாரம்.
அப்புறம் அவங்க அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போறேன்ட்டு கிளம்ப வேண்டியதுதான். ஆ என்ன ஆ
அதனால என்ன தெரியுமா? இந்த வகை இருக்கிறதே, இந்த இரண்டு வகையில எனக்கு சீதேவிகள் இருந்த சபை என்கிறது சொல்ல தெரியுமா?
ம்
வருந்தி வருந்தி அழைத்தால் வருபவள் வருத்தி, வருந்தி வருந்தாமல் அழைத்தால் வருபவள் வருத்தி, வந்துவிட்டால் போகாதவள் ஒருத்தி.
ஒருத்தி ஒருத்தி ஆறு அந்த குறத்தி அந்த ஒருத்தி.
என்ன ஜாதியில சொல்லக்கூடாது இல்லையா?
ஆ இல்ல இல்ல, யார் அந்த ஒருத்தி?
என்னை கூட சொல்றாங்க, இந்த இடக்குலத்துல பிறந்தவனே, மாடாடி வைத்தவன், மந்தால் மத்தால் அடிபட்டவன், என் குலத்தை பத்தி கூட சொல்றாங்க.
ஆ ஆ ஆ ம் ம்
அதனால குலத்தை பத்தி சொல்றவங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை கிடையாது.
இல்லை.
அதே போல என்ன தெரியுமா?
ஆ ஆ ஆ
வருந்தி வருந்தி அழைத்தாலும் என்னுடைய மனைவி இருக்கிறாளே, லட்சுமி இருக்கிறாளே, யார் வீட்டுக்கும் சீக்கிரமா போக மாட்டான்.
ஆ ஆமா, அவ்வளவு சீக்கிரம் போக மாட்டான், ரொம்ப கயிட்டுந்தான்.
அதனால இன்னொருத்தர் இருக்கிறாளே, இன்னொரு மனைவி,
ஆ ம்
யார் வீட்டு இருந்தாலும் இந்த மூதேவி இருக்கிறதே, அந்த மூதேவி இருக்கிறதே, யார் வீட்டுக்கு இருந்தாலும், ஏழையா இருந்தாலும் பணக்காரா இருந்தாலும் யார் வீட்டுக்கு போகக்கூடியவள், வருந்தாமல் இருந்தாமல் அழைத்தாலும் ஆயிடு ஆயிடுவா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ யார் கூப்பிட்டாலும் கூப்பிடலாலும் முன்னாடி ஆஜராயிடுவா. அது ரைட்டு.
அடுத்தது வந்துவிட்டால் போகாத வழி யார் தெரியுமா?
ஆ
இந்த கலை இருக்கிறதே, இந்த கலைவாணி இருக்கிறதே, நம்ம கற்றுக்கொண்டு இருக்கிற கலை இருக்கிறதே, கலையானது நம்ம இறக்கின்றவரை நம்மளை விட்டு போகுமா?
அவன் யாரு? ஆ ஆ ஆமா. ஆ அட அந்த கலைவாணி தானே?
படிக்கின்ற படிப்புகள்
ஆ தெரியும் தெரியும் எனக்கு.
எப்படி
வரும்போது சொல்லியிருந்தாங்க, அந்த பஜனை பாட்டு ரெண்டு பாடினாங்களா, அப்பதான் கேட்டுன்னு வந்தேன்.
எப்படி பண்ணாங்க? எப்படி என்ன
அவங்க சொன்னாங்க, கல்வி கரசி கலைமகளே கட்டிங்கி வாங்கி தருவாள்.
கலைமகள் தான் வாங்கி தருவாளா?
அவங்கதான் பாடிருந்தாங்க, அதான் கேட்டு வந்தேன்.
ஓ, பஜனை பாடி இருப்பாங்க, கலைவாணி பத்தி பாடி இருப்பாங்க.
ஆ பஜன். ம் ம்
அப்படி இந்த வந்து விட்டால் போகாத கலை இருக்கிறது. அதை போல இந்த சீதேவிகள் இருந்த சபையிலே இந்த வேடமேற்று வந்து இந்த நாடக மேடையிலே கலை மேடையிலே ஆடிக்கொண்டு இருக்கிறோமே.
ஆமா. ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆமா.
நான் எதற்கு வந்திருக்கிறேன்?
எதுக்கு?
எதற்காக வந்திருக்கிறேன்? நான் எப்படி பிறந்தேன்?
ஆ ஆ
நான் எப்படி பிறந்தேன்? எந்த தினத்தில் பிறந்தேன்?
யாருக்கு தெரியும்? ஆ ஆ
எந்த தேதியில் பிறந்தேன்? எந்த ராசியில் பிறந்தேன்?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
எல்லாவற்றையும் சொல்ல வேண்டுமா? நான் அரிகாரி மூலம் என்று யாரோ போதே செய்ய நான் அழிவை குந்திய வாசன் மத்தியன் சமையோர் முன்னே சமையோர் முன்னே நான் அழிவை குந்திய வாசன் மாறியே அறிவாய் குந்திய வாசன் அம்மன் லட்சாமி நேசன் அறிவாய் குந்திய வாசன் அம்மன் லட்சாமி நேசன் அன்னத முனிவர்கள் யாவரும் போற்றிட, அன்னத முனிவர்கள் யாவரும் போற்றிட ஆதி லட்சமியும் மாற்றில் வைத்திட.
ஏய்
ம்
தம்பி எப்படி தெரியுமா?
ஆ சாமியே, எப்படியா
நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், பதினெட்டு புராணம், இருபத்தி நான்கு யாகம், முப்பத்தி ரெண்டு தர்மம், அறுபத்தி நான்கு கலக்கியாலும், தொண்ணூத்தி ஆறு தத்துவங்கள், நூத்தி எட்டு கீதையம் அறிந்து ராத்தர சாம்பத தாத்விகம் என்பது மூன்று குணம் மூன்று குணத்தையும் அளித்து மெய்வாய்க்கன் மதமாற்றார் என்று சொல்லக்கூடிய ஆறு வகையை வெட்டி அடுவோடு சாய்த்து காம விரோத மோகம் என மஞ்சான இருள நோக்கி
தத்துவங்கள் அறிந்து அழித்து சாய்த்து
யாருக்கு என்ன பையன்
பஞ்சாயுதத்தை எமுதோட்டும்
அமுதூட்டும்
கொடுத்தா
பாலினில் வெண்ணெய் போலும் எள்ளினில் எண்ணெய் போலும் நீரும் பாலுமாக கலந்தாகின்ற பரிபூரணமாக பரிசிக்கின்ற திருமதி தேவகை
என்னை போலும் போலும்
நாடு
அம்மனுக்கும்
அம்மனுக்கும்
நாடு
வசுதேவருக்கும்
ஆ ம் ம் தேதி ஆ ஆ ஆ
கர்ப்ப சொன்னாக அவதரித்தவன் ஆவணி மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு ரோகிணி நட்சத்திரம் அஷ்டமி திதியிலே பிறந்தவன் திரு எரி கண்ணபிரான்.
ஆ தம்பி, கடற்கரையா ஏறி போய் காத்தால இருந்து பையன் சோர்ந்து வந்து உக்காந்து மதால் அடிக்கிறான். ஆட்டுக்கறியும் கிடைக்கல, கோழிக்கறியும் கிடைக்கல, பனிக்கறியும் கிடைக்கல, கருமானம் முடிச்சும் ஒரு கறியும் கிடைக்கல. இவன் காலையிலேயே சொல்லியிருந்தான்னா நம்ம ஏரியாவிலே இருக்குது. கிலோ எவ்வளவு சாமி?
என்ன கைடா?
சிரிக்கறி.
டேய் ஸ்ரீ ஹரி.
ஓ, சிரி ஹரி.
ஆமா.
நான் சிரிக்கறி இப்படி ஒரு கறி இருக்க மாட்டேங்குது, வாங்கிக்கலான்னு பார்த்தேன் நானு.
ஓ, வழியில ஸ்ரீ ஹரி கண்ணபிரான்.
ஓ, ஸ்ரீ ஹரி கண்ண பிரான்.
கண்ணபிரான் எதற்காக பிறந்திருக்கிறேன்?
ஆ எதுக்கு?
இந்த கிருதியாகத்தில் விஷ்ணுவாகவும் திருதியாகத்தில் ராமச்சந்திர மூர்த்தியாகவும் இந்த துவாகத்தில் கண்ணனாக பிறந்திருக்கிறேனே, எதற்கு தெரியுமா?
ஆகவும் ஆமா. ஏன்
பத்து எட்டு நாள் பாரத போர் முடிக்க வேண்டும்.
வேண்டும்?
இந்த அடுத்தது கலியுகம் பிறக்க போகிறது.
ஆ ஆ
மென்னா மண்ணாசை பிடிக்க கூடாது.
ஆஹா ஆ ஆ
ஒவ்வொரு மனிதனும் மண்ணாசை பெற்று அழியக்கூடாது. மக்களுக்கெல்லாம் உணர்த்த வேண்டும் என்பதற்காகவே தருமனுக்கு இளையோனாக.
ஆகவே இளையோனாக ஆ பெரியவன், ஆ சிறியவன், ஆ
தருமன் என்னை விட பெரியவன், நானும் அண்ணனை விட ஆறு மாதங்கள் சிறியவன். சிறியவனாக பிறந்து நூத்தி எட்டு வயதுல நூத்தி எட்டு வயதில் நான் பிறந்து இந்த யுகத்திலே இந்த மகாபாரத போர் முடிப்பா கண்ணனாக பிறந்திருக்கிறேன்.
பிறந்து ஆ சரி.
அப்படி பிறந்திருந்தாலும் இன்றைய தினம் கந்தர்வனானவன் ஆணவன் கொண்டு ஆகாயத்தில் பிறக்கிறோமே, நாம் பூமியில் இருக்கிறார்களே, இந்த பூமியில் இருக்கின்றவர்களை கர்வத்தை எல்லாம் அடக்க வேண்டும் என்பதற்காக ஆணவத்தோடு அந்தரத்தில் பறக்கின்ற பொழுது என்னுடைய குரு என்று சொல்லக்கூடிய யார் தெரியுமா?
ம் ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஓடு ஆ யாரு? பிருங்கி ரிஷி.
பிருங்கேசியானவர் என்னை கோரி தவம் செய்து கொண்டிருக்கிறார்.
ஆ ஆமா.
என்னை கோரி தவம் செய்கின்றவனுக்கு அவமானப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே வெத்தலை அணிந்து என்னுடைய அந்த தொற்று, அதாவது பூஜை செய்கின்ற பூஜையிலே வந்து விழுந்திருக்கிறது.
ஆகவே ஆ ஆமா.
அப்பேற்பட்டவனை ஆணவத்தை அடக்க வேண்டும் அல்லவா?
கண்டுபிடிச்சிட்டீங்களா?
எனக்கு தெரியும் நாளை என்ன நடக்கிறது, இன்று என்ன நடந்து கொண்டிருக்கிறது, எல்லாவற்றையும் அறிந்தவன், தெரிந்தவன், புரிந்தவன் நான்.
தெரிஞ்சிச்சா? ஆ ஆ ஆ எல்லாமே தெரியும் தானே?
எனக்கு தெரியும்.
உலகத்துல எது எது எப்ப எப்ப என்ன நடக்குதுன்னு தெரியும் தானே?
ஆமா.
இவ்வளவு நேரத்துக்கு என் வீட்டுக்காரி இப்ப என்ன பண்ணிக்கிறான்னு சொல்லு பாக்கலாம்.
ஏ ஏ தூங்கினுதாங்கிற
அவ தூங்கி இருக்கிறா. ஏடா தூங்கி இருக்கிறது யாருக்கு தெரியாது?
ஆ அதானே. இவ்வளவு நேரத்துக்கு எந்த பொண்ணாலும் எழுந்து உட்கார்ந்து இருப்பாங்களா?
ஆஹா.
தூங்கி தானே இருப்பாங்க.
ஓ, அப்ப தூங்கிந்தாங்கிறா.
நல்ல பெண்மணியா இருந்தால், நல்ல, அதாவது எப்படி தெரியுமா, நல்ல பெண்மணியா இருந்தால் நான் கணவனுக்கு பின் வரைக்கும் முன் எழுந்துருவா, நாலு மணியில எழுந்துருவா.
ஆ ஆ ஆமா. ஆ எழுதுக்குவா எழுதுக்குவா.
ஒரு குடும்ப பெண்மணியானவள் பிரம்ம முகூர்த்த நேரத்திலே நான்கு மணியிலிருந்து ஐந்து மணிக்குள் எழுந்து அவருடைய குளித்து விட்டு, குளிக்கின்ற பொழுது, அதாவது உடை இல்லாமல் குளித்து, உடையோடு குளித்து, உடை இல்லாமல் குளிக்க கூடாது.
ஆ ஆ எழுந்து ஆ ஆ ஆ
எந்த பெண்ணும் உடை இல்லாமல் குளிக்க கூடாது.
ஆ ஆ ஆ ஆ
உடையோடு குளித்து, அதாவது துக முகத்தை துகட்டுகின்ற பொழுது முதுகை துகட்டி விட்டு முகத்தை தோட்டக்கூடாது, முதுகத்தை தோட்டணும்.
ஆ ஆ ஆ ஆஹா ஆ
முதுகை துவட்டி மும்மூர்த்தி தேவிமார்கள் அமைச்சர்கள் அமையணும். ஒரு பெண்மணி இடத்துல என்ன அமையணும்?
ஆஹா என்ன வேணும்?
மஞ்சள் பூசினால் நான் லட்சுமி அமர்ந்து விடுவாள்.
ஆ ஆமா.
குங்குமம் பூசி வைத்தால் சத்தியால் அமர்ந்து விடுவாள்.
வைத்தால் ஆ
பூச்சூடினால் கலைவாணியம்மன் அமர்ந்து விடுவாள்.
அமர்ந்து விடுவாள்.
அமர்ந்து என்ன தெரியுமா என்ன சொல்லுவாங்க?
ஆ ஆ என்னன்னு?
பசுமாட்டு சாணத்தை எடுத்து காலையில என்ன தெரியும், விடிய காலையில பசுமாட்டு சாணத்தை எடுத்து கரைத்து, அதாவது முழங்கால் மேல் முழங்கையை வைத்து பின்புறமாக அடித்து லட்சுமி என்னுடைய வீட்டிற்கு வர வேண்டும் என்று அழைத்தாயானால் என்னுடைய லட்சுமி அந்த வீட்டுக்கு போவா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் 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 வருவாளா லட்சுமியா?
வருவா, கண்டிப்பா வருவா.
அப்படி அடிச்சுன்னு வந்தா.
ஆமா. ஏ
எப்பா மூணு நாளா அவன் தான் லட்சுமி வரல லட்சுமி வரலன்னு பினாச்சி இருக்கிறான் குழல்காரன்.
யாரு? அப்படியா?
நாளைக்கு காத்தால போய் காட்சி இப்படியே அடிச்சுன்னு வாடா லட்சுமி வருவாளா வீட்டுக்கு.
சரி, அப்படி அப்படி இருந்தாலும் அந்த கர்வத்தை, அதாவது கந்தனுடைய கர்வத்தை அடக்க வேண்டும்.
ஆ ம்
அன்னவருக்கு தகுந்த பாகனை புகட்ட வேண்டும்.
வேண்டும்
ஒவ்வொரு ஆணவம் படைக்கின்றவரை அழிக்க வேண்டும்.
வேண்டும்.
அன்னவருக்கு தகுந்த பாடம் புகட்ட வேண்டும் என்பதற்காகவே இங்க பிறந்து வந்திருக்கிறேன்.
ஆ ஆகவே ம் ம் முடியாது.
அதனால நான் மட்டும் போக முடியுமா? என்னுடைய மனைவி இருக்கிறாளே, எனக்கு எத்தனை மனைவி தெரியுமா?
ஆ ஆமா, எட்டு பட்ட ஸ்திரீ, பன்னிராயிரம் கோகுல பெண்கள், பதினோராயிரத்தி காந்திரவ பெண்கள், அது இல்லாத ராதா ருக்மணி சத்யபாமா ருக்மணி.
ஏ ஏ ஏ மொத்தம் எத்தனை மனைவி தெரியுமா?
எத்தனை
பதினாறாயிரத்து நூத்தி எட்டு மனைவி.
ஆட்டோ எடப்பாடி அம்புட்டு பொண்டாட்டி கட்டிக்கின்னு கல்லாட்டம் அப்படியே நிக்கிற.
முன்ன போலதான் நாரத ஒரு நாள் என்ன கேட்டான்.
ஆ அவனும் கேட்டானா என்ன?
என்ன கேட்கிறான் தெரியுமா? தாத்தா, இத்தனை மனைவி இருக்கிறது, எனக்கு ஒரு மனைவி ஒரு மனைவியே கொடுப்பா
ஆ ஆ நான் பிறந்த பிள்ளையாக பிறந்து அனாதையா கிடக்கிறேன், எனக்கு ஒரு பொண்ணை கொடுத்தீனா நானும் குடும்பஸ்தனா ஆயிடுவேன்.
கிடக்குற கொடுத்தேனா ஆயிடுவேன் அப்படின்னு எனக்கு கேட்கிறான்.
ஆஹா போது என்னன்னு?
அப்படி கேட்கின்ற பொழுது நான் சொன்னேன், இதோ மணப்பந்தல் இருக்கிறது.
ஆமா.
இந்த மணப்பந்தலிலே எந்த பெண்ணிடத்தில் ஆடவர் இல்லாமல் இருக்கிறார்களோ அந்த இடத்தை போய் அமர்ந்துவிடான்னு சொல்லிட்டேன்.
ஆ ஆ ஆ ஓ, ஆயிரம் மணப்பந்தல் இருக்குது.
ஆமா,
இந்த ஆயிரம் மணப்பந்தலிலே எந்த பந்தலிலே பெண் மட்டும் தனியாக இருக்கிறாள், கணவன் ஆண்மகன் இல்லாத அந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கோ.
இருக்கிறாளோ ஆமா பண்ணிக்கடா அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ நாமத்தை போட்டுட்டு ஒரு ஆள் பேசா உட்கார்ந்து இருக்கான்.
போய் பார்க்கிறான், மணப்பந்தல் சுத்தி சுத்தி பார்க்கிறான். சுத்தி பார்த்த இடமெல்லாம் யார் இருக்கிறாங்க? அது யாரு?
யாரு?
யார் அது?
ஐயா நாரு.
ஆல்ரெடியே நான்.
ஆமா.
அப்ப பார்த்தா, தாத்தா உனக்கிட்ட நான் போட்டி போட முடியாது, எனக்கு பெண்ணு வேணாம் ஒண்ணு வேண்டாம், நான் பிரம்மச்சாரியே வந்துடுறேன், நான் பிரம்மச்சாரியே வந்துடுறேன், தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டான்.
ஆ ஆ முடியாது, ஆ ஆ கடைசி வரைக்கும் பொம்பளை வாசனையே எனக்கு தேவையில்லை. ஆ ஆ
அது மாதிரி என் கூட நீ கட்டுற போற.
ஓ சாமி ஓ சாமியே, அப்படிலாம் ஒண்ணு கேட்க மாட்டேனா ராமசாமியே?
அதனால இந்த பதினாறாயிரத்து நூற்றி எட்டு மனைவி இருந்தோம், ஒரே ஒருத்தி மட்டும்தான் என் நெஞ்சிலே குடியிருக்கிறான்.
ஆ ஆஹா யாரு?
யார் தெரியுமா? லட்சுமி.
லட்சுமி.
அவளை மட்டும் இன்று அழைத்தாயானால் அந்த இடத்துல சொல்லிவிட்டு ஒரு இடத்திற்கு போகின்ற பொழுது எங்கே சென்றாலும் சின்ன பிள்ளையாயிருந்தால் தாயிடத்தில் சொல்லிவிட்டு போக வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ போலாம்
பெரியவர்களாக திருமணம் ஆகிவிட்டால் மனைவிடத்தில் சொல்லிவிட்டு போக வேண்டும்.
போகலாம்.
போனால்தான் நல்லபடி எந்த விஷயமும் நடக்கும்.
ஆ ஆமா ஆமா. ஆ உடனே ஹலோ.
அதனால என்னுடைய மனைவியை கூப்பிடுறியா? ஆ.